நோட்டீஸில் தாழ்த்தப்பட்டவன உன் பேரே போடல.
நோட்டீஸில் வேல்முருகன் போடல போடல. ஏன்?
உன் பேரே போடல.
ஏன்?
பார்க்கலாம்.
கிளார்க்குனா நீ தானடா கிளார்க்கா? உன் பேரை போட்டானா?
ஏன்னா போடல?
பார்க்கலாம்.
என்ன பார்க்கல?
இதில் இல்லை, ஏழை நோட்டீஸில். அவர் தானே பார்த்தாரு.
யார் தலைவரா?
போட்டேன், போட்டு தானே போட்டார் நோட்டீஸ்.
ஆ.
அவன் போட விட்டாச்சு. அவனே மறந்து, அவரே மறந்துட்டார். நாம என்ன பண்ண முடியும்?
ஆளுக்கு ஆள் ஒருத்தன் கேள்வி கேட்கறது.
வரி எல்லாம் போட்டுருக்கீங்கல்ல? நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டு வரோம். இந்த மலையனூரில் இருக்கிற ரூம் வச்சுக்கிறவங்க, லாட்ஜ் வச்சுக்கிறவங்க, மண்டபம் வச்சுக்கிறவங்க வரி போட சொல்லி. அது எந்த அடிப்படையில் போடுறீங்க? ஸ்கொயர் ஃபீட் அளந்து போடுறீங்களா? நீள அகலம் வச்சு போடுறீங்களா? எதை வச்சு போடுறீங்க? எவ்வளோ வசூல் பண்ணிருக்கீங்க?
அதுவே தேவையில்லை. முதல்ல சுங்க வசூல் பண்ணணும்னு நாங்கள் சொல்லிங்கிறோமே, இத்தனி முறையாக நாங்கள் கத்தி கிடக்குறோமே, என்ன அதை வந்து உங்களால் பண்ண முடிஞ்சுதா?
எழுதி அனுப்பிச்சிக்குது வந்து
எப்போ அது எழுதி அஞ்சுக்குது எழுதி அஞ்சுக்குது எழுதி அஞ்சுக்குதுன்னு அப்படியே ஏற்றிலே இருக்கக்கூடாது.
நம்ம பஞ்சாயத்தில் வருமானம் சொல்லிட்டு
அதை முதல்ல உங்களால் பண்ண முடிஞ்சுதான்னு கேட்குறேன்.
முத முத வந்த உடனே இதை கேட்டோம். இந்த மலையனூரில் வந்து இருக்கிற லாட்ஜ் ரூம்ஸ் தான் அதிகமாக இருக்குது, வணிக ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்களுக்கு வரி வசூல் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்.
சுங்க வசூல் முதல்ல வந்து நாம பஞ்சாயத்தில் பண்ணணும்ன்றல, அதை பண்ண முடிஞ்சது உங்களால்?
போன வருஷம் எதனா வசூல் பண்ணியிருக்கிறீங்களா? போன வருஷம் கொடுத்தாங்களா? எவ்வளோ எந்த அளவுக்கு வசூல் பண்ணியிருக்காங்க? ஒரு அதான் நான் என்ன கேட்கறேன்னா புரியுதுங்களா? ஒரு மண்டபம்னா அந்த மண்டபத்துக்கு எவ்வளோ? இப்போ முத்துராமராஜ் மண்டபத்துக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். முத்துராமராஜ் மண்டபம்னா வருஷத்துக்கு எவ்வளோ கட்டுறாங்க?
11,000.
இல்லை, கட்டுறாங்க கட்டுறாங்க
அது கூட தான் ஏங்க, அதே மாதிரி கேபிள்
இல்லை.
நீ தோராயமா சொல்லு, தோராயமா கூட சொல்லு.
டிவிக்கு சொல்கிறேன்ல, டிவி வந்து ஒரு நாளைக்கு வந்து
இல்லை, கட்டுறாங்கண்ணா. அது
அதுவும் எவ்வளோ வசூல் பண்ணுறாங்க, அதை எடுத்தாந்து வை.
சங்கர் மினிமம் 2500
அவங்க எதுவும் பார்க்க மாட்டான், ஒன்றும் பார்க்க மாட்டான்.
அது கிடக்குதுங்க.
ஒரு மண்டபம்னா 2500 3000 ரூபாய் வசூல் பண்றாங்க.
இந்த பாருங்க,
11,000.
இருங்க.
அதிகபட்சம் 6000.
ஒருத்தன் நான் வரி கட்டுறேன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துனா எங்களை காவாயில விட்டுன்னு சொன்னான்.
கேபிள் டிவிக்கு எவ்வளோ வரி கட்டுறாங்க, அதை எடுத்தாந்து வை.
இது வரைக்கும் அது மேல என்ன நடவடிக்கை?
குரு.
கேபிள் டிவிக்கு எவ்வளோ வரி கட்டுறாங்க?
பிஎம் ஏசியில் நான் செப்டாக் தண்ணி எடுத்துன்னு அந்த இதில் விட்டுக்கிறாங்க, காவாயில விட்டுக்கிறாங்க, சேம்பர் கட்டின்னு சொன்னோம்.
160 ரூபாய், 180 ரூபாய், அப்படியே போய் 300 ரூபாய் போச்சு.
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவங்களுக்கு ஃபைன் போட்டுறீங்களா? என்ன பண்ணுறீங்க?
இல்லை, அவர்கிட்ட நோட்டீஸும் கொடுத்து இந்த மாதிரி தான்.
யார் வரி வசூல் பண்ணுறது?
தண்ணி போய்
ஹோம் கேபிளுக்கு யார் வசூல் பண்ணுறது? அதை எத்தாந்து வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்றீங்க, இன்னமும் எத்தாந்து வைக்கல.
தண்ணி போயிட்டே இருக்கு. என்ன பண்ணீங்க? மறுபடியும் போத்த கண்காணிச்சிங்களா? அவங்களுக்கு ஃபைன் போட்டீங்களா? என்ன பண்ணீங்க? நோட்டீஸ் கொடுத்துட்டு வந்துட்டீங்க.
இல்லை சார், திரும்ப அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாப்ல அவரு.
ஆனா போயின்னு தானே இருக்கு தண்ணி. தண்ணி போய்ங்க தான் அந்த இடத்துல குப்பை கொட்டிக்கிறாங்க. வார்னிங்க முன்ன வார்னிங்க வந்து சொன்ன உங்ககிட்ட
நாங்கள் வந்து கொடுத்த பஞ்சாயத்து சார்பா.
பிஎம் ஏசி
டேய், அது ஏன் நாளாக படிக்கிறோம்ல.
சும்மா வந்து
சேம்பர் கட்டி நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸுக்கு முன்னாடி சேம்பர் கட்டி வச்சுக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த சேம்பர் தண்ணி அந்த தண்ணியை வந்து ஃபங்க்ஷன் நடக்கும்போது திறந்து விட்டுறாங்க.
ஏன் பில்லு போடுங்கன்ற, ஒண்ணுமே பில்லு போட மாட்டேன்றீங்க.
இந்த தண்ணி வந்து அங்கால போய் நிக்குது.
என்னத்துக்கு பில்லு?
நம்ம ஏரிக்கு போக காவல் சேம்பர் போய் தண்ணி தேங்கி நிக்குது. அவர்கிட்ட பல முறை சொல்லியிருக்கிறோம்.
நோட்டீஸ் கொடுத்துக்கிறேன்னாரு. நடவடிக்கை எடுக்க சொன்னா ஃபைன் போட சொன்னோம். ஆனா தண்ணி போயிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்து பைப்பு கட் பண்ணி மூடுங்க.
நிர்வாகத்துக்கு அந்த திறமை இல்லையா? மக்கத்த திறமையா?
அவரு ரோட்ல தண்ணி விடுறாரு சார். ரோட்ல தண்ணி போகுது, மெயின் ரோட்ல. ஏன்னா ரோட்ல செப்டாக் தண்ணி போகுதுன்னு கேட்டாரு. நான் வரி கட்டுறேன்டா, காவாயில நான் ரோட்ல தானே விடுவேன்றாரு அவரு.
இன்ஸ்பெக்டர்லாம் போறாங்க, பார்த்துன்னு தான் போறாங்க. ரோடு பூரா
மண்டபத்துக்கு வரி கட்டுறாரா அவரு?
வரி கட்டுறது தண்ணி வெளியே விடுறதுக்கு கட்டல அவரு.
நமக்கு ஏங்க நமக்கு யோகிதே இல்லையாங்க?
நீங்க தான் நான் நிறைய விஷயம் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம்.
அப்ப யோகிதை இல்லாதவன் தாங்க இந்த மீட்டிங் நடத்திங்கிறோம். யோகிதை இல்லைல்ல, ஏந்திருங்க, எல்லாரும் வீட்டுக்கு போகலாம். இவங்களே பார்த்துக்குவாங்க நிர்வாகத்தை, இவங்களே பார்த்துக்குவாங்க.
அங்க நீங்க அவங்க கூட போய் மண்டபங்க அந்த மாதிரி இதுவெல்லாம் எது எது வந்தாலும் அவர்கிட்ட
ஏங்க இந்த சும்மா இந்த காப்பி கொடுக்குறேன், இது கொடுக்குறேன், டீ கொடுக்குறேன்றதெல்லாம் இல்லை. நிர்வாகத்தை நீங்களே பார்த்துக்கிட்டு இருந்தா நாங்கள் என்னத்துக்கு உக்காரணும்?
இது நான் சொன்ன விஷயத்தை கொஞ்சம்
பப்ளிக்லாம் ஏந்திருக்கோம், ஏந்து நாங்கள் வீட்டுக்கு போகலாம்.
சார் ஒரு 50 சோலார் லைட் வாங்கினா அந்த மட்டப்பாறையில் வந்து பிளாட்டுக்கு வந்து 50 60 வீடுக்கு மேலே ஆயிடுச்சு. வருஷம் என் மானாவாரியா ஆயிடுச்சு. பூச்சி போட்டுலாம் நடமாடுது, குழந்தைங்களாம் நடமாட முடியல. அவங்கள வந்து லைட்டு கட்டிருக்காங்க.
ஏய், நிர்வாகத்தை அவங்க பார்த்துக்கிட்டா நாமெல்லாம் வந்து ஏந்து போகலாம். பப்ளிக் பூரா ஏந்துருங்க, ஏந்து எல்லாம் வீட்டுக்கு போங்கம்மா.
சரிங்களா? நான் என்ன சொல்றேன்னா ஒரு 50 லைட்டு சோலார்ல வாங்கினா ஒயர் வந்து நமக்கு பர்மிஷன் இல்லை,
இவங்களே பார்த்துக்குவாங்க,
50 லைட்டு சோலார் லைட் வாங்கினா கம்பத்துக்கு ஒரு லைட் நம்ம போடலாம், அதுக்கு ஒரு 5-6 லைட் வரும்.
இவங்க எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க.
இதே மாதிரி இந்த வந்து இப்போ கவுன்சிலர் வீட்டுக்கு எதிரில் இருக்கிற அந்த தெருவில் ஆலமரத்தெரு, அந்த தெருவுலேயே அதே மாதிரி வீடுங்க ஆயிடுச்சு. அந்த தெருவுக்கு ஒரு 5-6 லைட்டு வரும். ஒரு 50 லைட்டு பர்ச்சேஸ் பண்ணால் சோலார் லைட்டு பண்ணால் இந்த மாதிரி தேவைப்படுறதுக்கெல்லாம் போட்டுக்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து நிதி இதில் செலவினத்தில் கணக்கு பண்ணிக்கங்க. ஓகே சார், அதை வந்து அதை கணக்கு வச்சுக்கங்க சரிங்களா? அந்த லைட்டெல்லாம் போட்டுக்கலாம். திருவிழா வருது, ஊர் ஃபுல்லாக இருக்கிற லைட்டுங்க ஃபுல்லாக மாற்றி எல்லா தெருவுக்கும் லைட் வசதி பண்ணி கொடுக்கணும் சரிங்களா?
ஏங்க போன மீட்டிங்லேயே சொன்னேன் இல்லைங்க, காலனிக்கு மட்டும் தனியாக ஒரு வண்டி அனுப்புங்கன்னு சொன்னோமே, இது வரைக்கும் நீங்கள் அனுப்பிக்கிறீங்களா?
அதே மாதிரி மந்தவெளியிலேருந்து பஸ் ஸ்டாண்டு, பெரிய தெரு, ஒத்தவார தெரு, எல்லா தெருவுலையுமே வந்து திருவிழா வந்து ஆக்கிரமிப்பு
ரெண்டு வண்டி இருக்குதுங்க, ரெண்டு வண்டியில் ஒரு வண்டியை காலனிக்கு அனுப்பணும்னு சொன்னோமே, இது வரைக்கும் அனுப்பிக்கிறீங்களா நீங்கள்?
ரோடு ஃப்ரீயாக இருக்கணும் சரிங்களா? ஆக்கிரமிப்பு எடுத்து கொடுக்கணும். மந்தவெளி, பஸ் ஸ்டாண்டு, பெரிய தெரு, ஒத்தவார தெரு, கோயிலுக்கு போகிறது அதிக நெறி இந்த மக்கள் வந்து நெருக்கிறாங்க இடத்துல ஃபுல்லாக எடுத்து கொடுக்கணும்.
பேசிக்கிறேன்
உக்காந்துக்கின்னு வேடிக்கை பார்க்குறீங்க என்னமோ.
ஸ்ட்ரீட்
உக்காந்துறாங்க தெரியும்.
ஒரு சில தெருவெல்லாம் ரொம்ப மோசமாகி நடக்கிறதுக்கு கூட இடம் இல்லை.
அனுப்பியிருந்தா சொல்லுங்க.
திருவிழா வருதுன்னு கூட்டம் அதிகமாக வரும். அது வந்து போலீஸ் நீங்கள் லெட்டர் கொடுத்து போலீஸை கொடுத்து அதை எடுக்க
ஜனங்க சரி கிடையாது, ஜனங்க சரியா இருந்தால் எல்லாம் சரியா தான் இருக்கும்.
கிளர்க்கிட்ட தான் சொல்லணும். அவர் தான் நமக்கு பதில்
ஆமாம்,
எவ்வளோ வார்த்தை கேட்கலாமா?
பிடிங்கி எல்லாத்தையும் ஏட்டில் தான் கத்துக்கணுவாரு.
லெட்டர்லாம் கொடுத்தாரு ஏற்கனவே.
இது வரைக்கும் ஏட்டில் இருக்கிறது பூரா எங்க எங்க புடுங்குறீங்க?
வார்த்தை கேட்கலாம். வந்து
போலீஸ்
ஏட்டில் இருக்கிறது பூரா புடுங்குறது பூரா எவ்வளோ புடுங்கிறீங்கன்னு சொல்லுங்களா?
ஒரு வார்த்தை ரமேஷ்
வெள்ளை பேப்பரில் எழுதிக்கிறீங்க பாரு, அதில் என்னென்ன புடுங்குறீங்கன்றத பூரா சொல்லுங்களா பாப்போம்.
ஊராம்பட்டி போய் உட்காந்து ஏன்னா 3 பேர் ஏன் நான் தான்.
3 வாட்டி சொல்லி லெட்டரை கொடுத்து ஆக்கிரமிப்பு அவர் நீங்களே எடுத்துக்கணும்னு சொல்லிட்டாரு.